அடித்து தூக்கி வெளியே போட்டேன் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல அதனால தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் நின்னாங்க ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேலே விடுவோம் பத்து இருபது பேர் உயிர் போயிரும் இது புரியாம பல பேர் வேடிக்கை பார்க்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குக்குள்ள வந்தாங்க ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க அப்படியே கால அஞ்சு மணிக்கு அனுப்பி வச்சு

மாரத்தான் ஓட்டத்துக்கு வேற யாரும் மேல ஏற கூடாது அற வாங்குவேன் அனுபவம் இருக்குல்ல நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்களில் பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்ப் கோயில் இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்க ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுவோம் பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எங்க சத்யா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல அதெல்லாம் எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு பத்திரிக்கையாளர்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் பல பேர் கால செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பதாயிரம் பேர் ஓடவ போட மாட்டாங்க வைகோ வந்தாரு அங்க நின்னவங்க எல்லாம் அடிச்சாரு ஏன் அடிச்சாரே இது ஏன் பிள்ளைங்க ஏன் பிள்ளைங்க ஏன் பேர பிள்ளைங்க அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன் ரவி கீழே இறங்குறியா இல்லையா உடம்பு பலமா இருக்கு நினைக்கிறியா தூக்கி வெளியே போட்டுருவேன் அதாவது தம்பிகளே நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டியவன் தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன் ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க விடிய காலம் அஞ்சு மணிக்கு அனுப்பி வைத்து நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க ராத்திரியெல்லாம் எல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க நினைச்சு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க எனக்கு என்ன பயம் தெரியுமா தெரியுது ஏதாவது ஒரு பையனுக்கு கை கால் முறிஞ்சிட்டா என்ன செய்கிறது ஸ்டாம்ப் ஃபீட் ஆயிடுச்சுன்னா உயிருக்கே ஆபத்தாயிரும் எப்படின்னா ஒரு பையன் விழுறான்னு வையே அடுத்த முழுவான் கண்ட்ரோல் பண்ண முடியல ஐம்பது நூறு பேர் விழுந்துருவாங்க கீழே விழுகிற பத்து பதினஞ்சு பேர் உயிர் போயிடும் இதுக்காகத்தான் எவ்வளவோ எங்கள் ஜீவன் எம்ப அம்பியாவதி சத்யா முராத்து சொல்லி பார்த்தாங்க ஒன்றும் எடுபடலை யாரும் கேட்கல இவங்க சொன்னார் எப்படி கேட்பாங்க நான் தான் இறங்கி போகிறேன் அடிச்சு தூக்கி வெளிய போட்டேன் பத்து பேர் கார விழுந்த உடனே இருநூறு பேர் பிளாட் பார்த்த ஒழுங்கு ஆயிருக்கான் அதனால அடி உதவுற மாதிரி சில வேலையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு பட்டி காட்டுல பழமொழி சொல்லி வச்சிருக்கோம் நல்லதுக்கு தான் அடிக்கணும் சண்டை போட்டு கூடாது நீங்க எல்லாம் என் பேர பிள்ளைய மாதிரி இருக்கீங்க உங்களோட ஸ்போர்ட்ஸ் மேன் நான் காலேஜ் வாலிபால் பிள்ளையா அடிச்சு தூக்கி வெளிய போட்டேன் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல அதனால் தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் நின்னாங்க ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுமோ பத்து இருபது பேர் உயிர் போயிரும் இது புரியாம பல பேர் வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க அப்படியே கால அஞ்சு மணிக்கு அனுப்பி விட்டு நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க ராத்திரி எல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க அது நினைச்சு

நான் ஏன் கட்டுப்பாடாக நடந்துக்கிட்டேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடாக நடந்துக்கிட்டேன் தெரியுமா நீங்கள் ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் பல இடங்களில் படிக்கிற கோயிலில் அங்கே விழு இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு ஐம்பதனாயிரம் பேர் இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேலே மேல பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேர் வேடிக்கை வாக்க உள்ள வந்தாங்க எங்க சத்யா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல அதெல்லாம் எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் நின்னாங்க இல்லன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் பத்திரிக்கையாளர்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பதனாயிரம் பேர் ஓடவே போட மாட்டாங்க வைப்ப வந்தாரு அங்க நின்னவங்க எல்லாம் அடிச்சாரு ஏன் அடிச்சாரு இது ஏன் பிள்ளைக்க ஏன் பிள்ளைக்க என் பேர பிள்ளைக்க அது கீழே வந்து அது காய வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன் ரவி கீழே இறங்கிறியா இல்லையா உடம்பு பலமா இருக்கு நினைக்கிறியா தூக்கி வெளியே போட்டுருவேன் அதாவது தம்பிகளே நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டியவன் தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன் கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க ராத்திரி எல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க நினைச்சு தூங்கி மாட்டீங்க எனக்கு என்ன பயம் தெரியுமாத்த ஏதாவது ஒரு பையனுக்கு கைகால் முடிஞ்சிட்டா என்ன செய்யறது ஸ்டாம்பீட் ஆச்சுனா உயிருக்கு ஆபத்தாய் ரெப்டி நான் ஒரு பையன் விழுறானு வெய்யே அடுத்த மூலமா கண்ட்ரோல் பண்ண 50 100 பேர் விழுந்துருவாங்க கீழே விழுகிற 10 15 பேர் உயிர் போயிடும் இதுக்கா தான் எங்க ஜீவன் எம்ப அம்பியாவதி சத்யா முராத்து சொல்லி பார்த்தாங்க ஒண்ணு எடுபடல யாரும் கேட்கல இவங்க சொன்னா எப்படி கேட்பாங்க நான் தான் இறங்கி போறேன் அடிச்சு தூக்கி வெளியே போட்டேன் பத்து பேர் கார விழுந்த உடனே இருநூறு பேர் பிளாட் பார்த்து ஒழுங்காக ஏறிட்டான் அடி உதவுற மாதிரி சில வேலையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான் பட்டி காட்டல பழமொழி சொல்லி வச்சிருக்க நல்லதுக்கு தான் அடிக்கணும் சண்டை கூடாது நீங்க பேர பிள்ளை மாதிரி இருக்கீங்க உங்களோட வாலிபால் பிளேயர்